திருவாரூர் கூட்டுறவு நகர் பகுதியில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து சாலையில் குளம் போல் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் கடும் அவதி. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கூட்டுறவு நகர் குடியிருப்பு பகுதி இருந்து வருகிறது. இதில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இத்தகைய கூட்டுறவு நகர் விரிவாக்க பகுதியில் உள்ள சாலைகள் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக செப்பனிடாமல் குண்டும் குழியுமாக இருந்து வருகிறது. மோசமான நிலையில் இருந்து வரும் இத்தகைய சாலையில் அண்மையில் பெய்து வரும் லேசான மழைக்கே தாக்குப்பிடிக்காமல் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. மேலும் இத்தகைய தேங்கி கிடக்கும் மழை நீருடன் மழை கழிவு நீரும் கலந்து வருவதோடு குடிநீரும் மாசடைந்து காணப்படுகிறது. இது தவிர தேங்கி கிடக்கும் நீரில் பாம்பு, தேள் முதலான விஷப்பூச்சிகளும் வீடுக்குள் புகுந்து வருவதால் குடியிருப்பு வாசிகள் மிகுந்த அச்சத்துடன் இருந்து வருகின்றனர். இது குறித்து கூட்டுறவு நகர் பகுதி மக்கள் பல்வேறு அரசு அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றஞ்சாட்டும் பகுதி மக்கள் எங்கள் பகுதி தீவு போல் மாறிவிட்டதாகவும் உடனடியாக எங்கள் பகுதி மக்களை அரசு பாதுகாக்க முன்வராவிட்டில் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்தனர்.
அப்படி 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 போக சொல்லுங்கள்.
வாங்க ரெண்டு பேரும். ஆ
அப்படியே போக சொல்லுங்கள்.
ஆ இங்கே வாங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஆ அப்படி உள்ள சேர்த்து போங்க, போங்க முன்னாடி போங்க. கூட்டுறவு மணி என்ன கூட்டுறவு நகர் விரிவாக்கத்தில்
ம்.
போங்க போங்க போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க, இப்படி அழைச்சிட்டு போங்க. அவங்க அப்பா அதை அழைத்து கொண்டு குமாருங்கிறவர் அழைத்து கொண்டு ரொம்ப சிரமமாக இருக்கிறதால் இது யாரும் பஞ்சாயத்து இது இந்த பாப்பா பார்த்து பார்த்து பொறுமையாக பொறுமையாக இப்படி போ, இப்படி போறியா? அப்படி நடந்து ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி இருக்கிறவங்களுக்கு
பார்த்து நீங்கள் என்ன ஓட்டுறீங்க?
இது வந்து ரூம் போட்டுருக்கு போகுது. இதோ இருங்க, நான் வந்து பொதுவாகவே யாருக்கு உங்களை.